சார், சமீபத்தில் இந்தியாவுக்குள்ள ஒரு உள்நாட்டு கலவரத்தை தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நிறைய விஷயங்கள் பரப்பப்படுறதா நம்ம செய்திகளில் பார்க்குறோம். I love Mohammed, I love Mahadev அப்படிங்கிற ஹேஷ்டேக்குகள் இணையத்தில் ட்ரெண்ட் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கா? யாராவது பயங்கரவாத அமைப்புகளுடைய பின்னணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இது அடிப்படையா செப்டம்பர் 4ஆம் தேதி மெலடு நபி, அதாவது இஸ்லாமின் தூதர் நபி அவர்கள் பிறந்த தினம் என்று கருதப்படுகின்ற நாள் என்று I love Mohammed என்று ட்ரெண்ட் செய்யப்பட்டது.
ஓகே.
அந்த ட்ரெண்ட் செய்வதை தவிர்த்து அங்கங்கே பில் போர்டுகள், அதாவது பதாகைகள் வைக்கப்பட்டன கான்பூர் நகரத்தில் மற்றும் யூபியில் சில நகரங்களில் இது வைக்கப்பட்டன.
ம்.
அதில் மற்ற, அதாவது வெறும் ஒரு சமுதாயம் இல்லாமல் மற்ற சமுதாயங்கள் இருக்கும் இடங்களிலும் இந்த பதாகைகள் முக்கியமாக மக்கள் நடமாடும் இடங்களிலும் வெளிச்சமாக நல்ல தெரியும் இடங்களிலும் இந்த பதாகைகள் வைக்கப்பட்டன.
Okay sir.
இது சட்டவிரோதமான செயல் என்று நாம் கருத முடியாது. அதே சமயத்தில் இந்த பதாகைகள் வைக்கப்பட்டதால் அங்கே வந்து ஒரு குழுவினர் இன்னொரு குழுவினருக்கும் மோதல் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது.